மிதுன ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த நவம்பர் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னா, மொதல் விஷயம் ரெண்டாம் பாவத்தில் குரு பகவான் அமர்ந்திருக்கார். இந்த ரெண்டாம் பாவம் அப்படின்றது தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் குரு பகவான். இவர் வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் 11 வரைக்கும் உச்சநிலையில் இருப்பார். அதுக்கப்புறம் வக்ரகதி அடைகிறாரு டிசம்பர் மாதம் 3 வரைக்கும். வந்து நிறைய மைனஸும் இருக்குது. அந்த மாதிரி ஏறினவங்க சட்டுன்னு இறங்கினவங்க எத்தனையோ பேர் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இன்றளவும் நம்ம சமூக வலைத்தளத்தில் பார்த்துருக்கலாம். அப்போ நிதானமாக டெவலப் வராது. உங்கள் அப்பா சார்ந்து ஏதாவது ப்ராப்பர்ட்டி வந்து வரணும், அப்பா எழுதி கொடுக்கணும்னு எதிர்பார்க்குறீங்களா? பெருசாக பாசிட்டிவ் வராது. மாமனார் சார்ந்து சொத்து பத்து ஏதாவது எழுதி கொடுக்கணும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்களா? அதிர்ஷ்டஸ்தானத்தை ஒரு அதிர்ஷ்டத்துக்கான கிரகம் ராகு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா பாக்கியஸ்தானத்தில் உட்கார்ந்தான் அப்படின்னா வணக்கம், நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா நவம்பர் மாத ராசி பலன்கள் தாங்க பார்க்க போகிறோம். மிதுன ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த நவம்பர் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னா, மொதல் விஷயம் ரெண்டாம் பாவத்தில் குரு பகவான் உச்சம் பெற்று அமர்ந்திருக்கார். இந்த ரெண்டாம் பாவம் அப்படின்றது தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் குரு பகவான். இவர் வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் 11 வரைக்கும் உச்சநிலையில் இருப்பார். அதுக்கப்புறம் வக்ரகதி அடைகிறாரு டிசம்பர் மாதம் 3 வரைக்கும். பட் பலன்கள்ல பெரிய மாற்றம் அப்படின்றது இல்லை, அவரோட பார்வை பலம் அப்படின்றது முழுக்க முழுக்க அப்படியே தான் இருக்கு. சரி, அப்ப நமக்கு இந்த ரெண்டாம் பாவத்துல குரு பகவான் அப்படின்றது மிதுனராசி என்பர்கள் ஏதோ ஒரு விதத்துல குடும்பத்துல நிம்மதி, சந்தோஷம், மகிழ்ச்சி, குடும்பத்துல ஒரு விதமான பீஸ்ஃபுல்னஸ் அப்படின்றது இருக்கும். அதே மாதிரி கையில காசு பணம் பிரச்சனை இருந்துட்டே இருக்கு, செலவு இருந்துட்டே இருக்கு, இருந்தாலும் கையில வந்து பாத்தீங்கன்னா பெருசா கையை கடிக்கல, ஏதோ ஒரு விதத்துல காசு வருது, நாங்க சமாளிச்சுக்கிறோம் அப்படின்ற மாதிரி இருக்கும் பெரும்பாலானவங்களுக்கு. கொஞ்சம் பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப காசு பணம் சர்ப்ளஸாகவும் வரும். அவங்க சுய ஜாதகத்துல தசையை பொறுத்து அப்படின்னு சொல்லலாம். உங்களோட சொல்வாக்கு செல்வாக்கு அதிகமாகும் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக வந்து பாருங்க, குரு பகவான் உங்களுக்கு லார்ட் ஆஃப் 7 and 10, அதாவது கலத்திரஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அதே மாதிரி நம்மளுக்கு தொழில் ஸ்தானத்துக்கும் மிதுன ராசி அன்பர்கள் உங்களுக்கு குரு தான் வந்து பார்த்தீங்கன்னா கடவுள் அப்படின்னு சொல்லலாம். அவன் இப்போ வந்து ரெண்டாம் பாவத்தில் வந்து உட்கார்ந்துருக்கும் போது இத்துணை நன்மைகள் அப்படின்றது கொடுப்பான். அதுக்கும் மேலே அவனோட பார்வை 6, 8, 12 இருக்கு. ருணரோக சத்ருஸ்தானத்துல குருனோட பார்வை. ஏதோ ஒரு விதத்துல கடனை அடைக்க நீங்க ட்ரை பண்ணுவீங்க, அடைக்க ஆரம்பிச்சிடுவீங்க. அது வந்து கண்டினியூவா வந்து பாத்தீங்கன்னா கடனை கொஞ்சம் கொஞ்சமா அடைச்சு நார்மல்சி வந்துருவீங்க அப்படின்னு சொல்லலாம். உடல் சார்ந்த உபாதைகள்ல இருந்து ஏதோ ஒரு விதத்துல முன்னேற்றம். எனக்கு ரொம்ப நாளா சக்கரை இருக்குங்க, ரொம்ப நாளா தூக்கமின்மை இருக்கு, தூங்கவே தூங்காம நான் ரொம்ப கஷ்டப்படுறேன். இப்ப நான் எங்கெங்கேயோ பெரிய பெரிய ஹாஸ்பிட்டல்லாம் போயிட்டேன், இப்ப பக்கத்துலேயே ஒரு டாக்டர் போய் பார்த்தாங்க, இப்போ ஓரளவுக்கு தூங்குறாங்க, ஏதோ எனக்கு ஃப்ரீயா இருக்க மாதிரி இருக்கு. அந்த டாக்டர் கையில மேஜிக், அந்த டாக்டர் கையிலேயே மேஜிக் இருக்குல்ல, நம்மளுக்கு நேரமும் அப்படி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? அதே மாதிரி எதிரிகள் அப்படின்றது இருக்க மாட்டாங்க. எட்டாம் பாவம் துஷ்டானத்தை குரு பகவான் பார்க்குறாரு. மிதுன ராசி பெண்களா நீங்க, உங்க கணவர் சார்ந்த ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கா, அவரோட ஹெல்த்ல நல்ல முன்னேற்றம் அப்படின்றது வரும். உங்களோட மாங்கல்ய பலம் அப்படின்றது அதிகரிக்கும், கவலைப்படணுன்ற அவசியம் இல்லை. அதே மாதிரி தொழில் ஸ்தானத்துல குரு பகவான் பார்வை. நீங்க என்ன வேலை செய்றீங்க அப்படின்னாலும் அந்த வேலையில மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணுங்க, கண்டிப்பா தொழில் பெரிய லெவல்ல முன்னேறும். நான் என்னங்க ஒரே பாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சினிமாலாம் காமிக்கலாங்க, அந்த மாதிரி நான் நடந்து போவேன், திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த அண்ணாமலை பாட்டிலலாம் வரும், அவர் வந்து மாடு வச்சுட்டு அப்படியே நடந்து போவார், திடீர்னு வந்து பென்ஸ் காரில் வருவார், பென்ஸ் காருன்னு நினைக்கிறேன், ஆமாம், அந்த மாதிரி பென்ஸ் காரில் வருவார். நம்மளும் அந்த மாதிரி வந்து பாருங்க, ஒரே மாசத்துல ஜாக்வார் காரில் வரலாமா அப்படின்னு எதிர்பார்த்தீங்கன்னா அந்த மாதிரிலாம் எதிர்பார்க்காதீங்க. எப்பயுமே இங்கே முன்னேற்றம் அப்படின்றது ஸ்லோ அண்ட் ஸ்டெடியாக தான் இருக்கணும். சட்டுன்னு ஃபேமஸ் ஆகுறாங்க அப்படின்னா சட்டுன்னு அவங்க கீழே இறங்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இல்லை வந்து நிறைய மைனஸும் இருக்குது. அந்த மாதிரி ஏறினவங்க சட்டுன்னு இறங்கினவங்க எத்தனையோ பேர் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இன்றளவும் நம்ம சமூக வலைத்தளத்தில் பார்த்துருக்கலாம். அப்போ நிதானமாக டெவலப் ஆகுங்க. நல்லா வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாண்டர்டாக நிற்கலாம். நமக்கும் அனுபவம் அப்படின்றது இருக்கும். வெற்றி சட்டுன்னு கிடச்சிச்சுன்னா அந்த வெற்றினோட மகிமை நம்மளுக்கு தெரியாது. வெற்றி நிதானமாக போராடி போராடி வாங்கும்போது அந்த வெற்றியை நம்மளால் தக்க வச்சுக்க முடியும். இந்த வார்த்தையை ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, அதுக்கடுத்து மூணாம் பாவம் இளைய சகோதரர் தைரியஸ்தானத்தில் கேது. தைரியஸ்தானத்தில் கேது தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாகுது. என் தம்பி தங்கச்சி, என்னோட தம்பி இளைய சகோதரருக்கும் எனக்குமான இடைவெளி அதிகமாகுது. என்னோட தம்பி ஃபாரின் போகணும்னு ஆசைப்படுறாரு, நான் செலவு பண்ணி படிக்க வைக்கிறேன். என் தம்பி வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகணும்னு ஆசைப்படுறாரு, நான் சப்போர்ட்டாக அவரை வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணி ஒரு வெளிநாட்டுக்கு அனுப்புகிறேன். இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் பாசிட்டிவான விஷயம் தானே. அதுக்கப்புறம் அஞ்சாம் பாவம் பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானம் சுக்கிரன் வந்து உட்கார்ந்துருக்காரு. பொதுவாக சுக்கிரன் இருக்காரு அப்படின்னும் போது நம்மளுக்கு பூர்வீக சொத்து பத்து வீடு வாசல் அதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. பூர்வீகம் சார்ந்த அதிர்ஷ்டம் அப்படின்றதுக்கு வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அந்த அதிர்ஷ்டம் வரும் அப்படின்றது உண்மை. அதாவது நமக்கு வந்து பாருங்க, நான் வந்து எங்கள் வீட்டில், அதாவது எங்கள் வீட்டில் எனக்கு ஒரு சொத்து கொடுத்தாங்க. அந்த சொத்து வந்து பாருங்க ரொம்ப நாளாச்சு, நான் அதை பெருசாக யோசிக்கவே இல்லை. இப்போ ஒருத்தவங்க சம்மந்தமே இல்லாமல் வந்து அந்த அந்த வீடு எனக்கு கொடுக்குறியா, நீ எதிர்பார்த்ததை விட நான் கொஞ்சம் ரேட்டு மிச்சமாகவே கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி அவங்களோட பேச்சு இருக்கு. அவங்க மிச்சமாக கொடுத்து வாங்குறதுக்கு கேட்குறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு அமைப்பு. இந்த மாதிரி நீங்கள் அவங்கவுங்க விஷயத்தில் பொருத்திக்கோங்க அப்படின்னு சொல்லலாம். சரி, நவம்பர் 16 வரைக்கும் அஞ்சாம் பாவத்தில் சூரியன் நீச்சமடைகிறார். அப்போ இது வந்து பாருங்க, நீங்கள் அரசாங்கம் சார்ந்து ஏதாவது அனுகூலமான பலனை எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா அது பாசிட்டிவாக வராது. உங்கள் அப்பா சார்ந்து ஏதாவது ப்ராப்பர்ட்டி வந்து வரணும், அப்பா எழுதி கொடுக்கணும்னு எதிர்பார்க்குறீங்களா, பெருசாக பாசிட்டிவ் வராது. மாமனார் சார்ந்து சொத்து பத்து ஏதாவது எழுதி கொடுக்கணும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்களா, பெருசாக பாசிட்டிவாக வராது. ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆனால் பூர்வீக சொத்து வரத்துக்கான வாய்ப்பு உண்டு. இவங்க ரிலேட்டடாக இருந்தால் ஆஃப்டர் நவம்பர் 16 நீங்கள் வந்து பிளான் பண்ணலாம். ஓகே, ஆறாம் பாவத்தில் புதன், ருணரோக சத்ருஸ்தானத்தில் புதன். நிறைய பேருக்கு நரம்பு சம்பந்தப்பட்ட நோய்கள் அப்படின்றது வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. பேசி மற்றவங்கள பகையாக்கிக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. பேசி அவனும் நல்லதாம்பா பேசியிருந்தான், நான் அவனை நக்கலா நையாண்டியே ரெண்டு வார்த்தை பேசினா அதோட அவன் கோச்சிக்கணும்ப்பா, என்னை விட்டு அப்படியே மொத்தமாக கட் பண்ணிட்டான்ப்பா, அப்படி வரத்துக்கும் வாய்ப்பு உண்டு. நவம்பர் 16 சூரியனும் போய் அங்கே இணைகிறார். அப்போ நிறைய பேருக்கு heat related disorder, urinary tract infection, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த உடலில் இன்ஃபெக்ஷஸ் டிசார்டர்ஸ், தோல் நோய்கள் ஏதாவது இருக்குது அப்படின்னா அது அக்ரவேட் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஹீட்னால கண் எரிச்சல், கண் சம்மந்தப்பட்ட நோய்கள், கண்ணுக்கு ஏதாவது சர்ஜரி பண்ணுறது, இந்த மாதிரியும் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, அதுக்கப்புறம் ஒன்பதாம் பாவத்தில் வாய்ப்பு உண்டு, 100% வந்தே ஆகும் அப்படின்னு. ஆரோக்கியத்தில் கவனம், ரொம்ப சிம்பிள். அதே மாதிரி யாருக்கிட்டையும் வாக்கு கொடுக்க வேண்டாம், பேசி மாட்டிக்க வேண்டாம், இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அப்பா சார்ந்து மாமனார் சார்ந்து சொத்துக்கிட்டே ஏதாவது வரணும்னா ஆஃப்டர் நவம்பர் 16 ட்ரை பண்ணுங்க. பாக்கியஸ்தானத்தில் ராகு.
அதிர்ஷ்டஸ்தானத்தில் ஒரு அதிர்ஷ்டத்துக்கான கிரகம் ராகு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா பாக்கியஸ்தானத்தில் உட்கார்ந்தான் அப்படின்னா ஏதோ ஒரு விதத்தில் குட் லக், திடீர் தனப்பிராப்தி அப்படின்றது அவன் 8ஆம் பாவத்தில் உட்காந்தாலும் கொடுப்பான், 9ஆம் பாவத்தில் உட்கார்ந்தாலும் கொடுப்பான். இது வரைக்கும் எதுவும் நடக்கலைங்க, நடக்குங்க, ஏதோ ஒரு விதத்தில் நடக்கும். நம்ம வந்து என்ன நினைக்கிறோம், நம்மளுக்கு அதிர்ஷ்டம் நேரம் சூப்பராக இருக்குன்னு நம்ம உடனே வந்து ராஜா மாதிரி ஆயிடணும், ராஜாங்கத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஆளணும் அப்படின்லாம் நினைக்காதீங்க. அதெல்லாம் வந்து இந்த காலகட்டத்தில் சாத்தியமே கிடையாது. ஓரளவுக்கு நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னாலும் அதில் ஒரு அப்லிஃப்ட்மெண்ட், ஒரு அதிர்ஷ்டம், ஒரு மேன்மை, முன்னேற்றம்ன்றது வரும். இதுதான் ரொம்ப சிம்பிள். அதுக்கு அடுத்து வந்து பாருங்க, ஓவர் கான்ஃபிடென்ஸும் வரும், அதில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. கர்ம சனி, தொழில் ஸ்தானத்தில் சனி பகவான் வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. ஆனால் குருனோட உச்ச பார்வை 9ஆம் பார்வை அவர் மேலே இருக்கு. அப்போ சனியினோட வக்ர பார்வை ஆல்மோஸ்ட் நல்லிஃபை ஆயிடுது. ஆனால் கர்மஸ்தானத்தில் சனி இருக்கா அப்படின்னா மட்டும் நான் எந்த அளவுக்கு உழைக்கிறனோ அந்த அளவுக்கு முன்னேறுவேன். நான் நல்லா உழைக்கிறேன் அப்படின்னா நல்லா முன்னேறுவேன். நான் சோம்பேறித்தனமாக இருக்கேன் அப்படின்னா பெரிய லெவலில் நான் முன்னேற்றமே அடைய மாட்டேன். ஞாபகம் வச்சுக்கோங்க. என்னோட பதிவுகளை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும், இந்த வார்த்தையை நான் ரிப்பீட்டடாக சொல்வேன். பட் பியாண்ட் that இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆக மிதுன ராசி அன்பர்கள், நான் ஒரு சில விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதை மட்டும் கவனமாக இருந்தீங்க அப்படின்னு நீங்கள் பாட்டுன்னு ஓடிட்டே இருந்தீங்களன்னா சாலிடாக உங்களோட டெஸ்டினி அடைவீங்க. இது கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதம் இனிமையான மாதம் அமையும். வாழ்த்துக்கள். இப்போ நான் சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கான ஒரு பொதுவான பலன். இதனோட இம்பேக்ட் வந்து 50%, மீதி 50% உங்கள் சுய ஜாதகம். இல்லைங்க, நான் இப்போ வந்து பாருங்க புதுசாக வீடு கட்டணும், புதுசாக வந்து தொழில் தொடங்கணும், பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணணும், பிள்ளைக்கு ஃபாரின் அனுப்பிச்சு படிக்க வைக்கணும், இல்லை நான் வந்து பாருங்க நானே வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகணும், இந்த மாதிரி பல முக்கியமான தருணங்கள்ல இருக்கேன், முடிவெடுக்கும் தருணத்தில் இருக்கேன், எனக்கு என்ன முடிவெடுக்குதுன்னு தெரியல, செய்யலாமா வேணாமா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசிகிட்டு இருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்பிளேல கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பர் கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.